இயற்கையின் நியதி, நல்லது செய்தால் நல்லது நடக்கும். விஜயசுந்தரம் போல லலீசன் போல தீயது செய்தால் தீயது நடக்கும். நீங்களே கண்கூடாக பாருங்கள். நான் ஏதாவது தம்பிமாருக்கு சொன்னேனா? நல்லவன் ஒருவன் வருகிற பொழுது இவன் எல்லாருக்கும் தெரிய பேச வேண்டும் என்று அவர்களாக வந்து தூக்கி நடுவில் வைக்கிறார்கள். அது இயற்கை. அதுல அண்ணன் விஜயசுந்தரமும் லலீசனும் இந்த முதல் வர்றதான முக்கியம். அவர் விஜயசுந்தரம் அதுக்கு பத்திரிகையாளர் விளையாடி விடுறார் விடுக. அது அவர் சொன்னாராம், இது முதற் காரணம் உண்டு, பிற மற்றனே துணை காரணம் என்று சொன்னாராம். இந்த பேப்பர்ல இல்லாதையும் பொல்லாதையும் எழுதுற மாதிரி தான் இளங்கோ இல்லாதையும் சொல்றது. அதுக்குள்ள அவர் மூன்றையும் வரிசைப்படுத்தினார். அப்புறம் லலீசன் வந்து நடுவில் இருக்கிறார் முக்கியமா, நீங்க நடுவில் இருக்கிறீங்களா, அந்த நடுவில் முக்கியமா, அப்ப நடுவர் தான் முக்கியமா. வரிசைன்னு பார்த்தா பிள்ளைகள் பிள்ளைகள் நாங்கள் அதிகமாக ரதீசன மாணவர் இருக்கிறதால் ரதீஸ் என்ற மாணவர், அவர் அவருடைய மாணவர், அவர் வந்தார். அப்ப வரிசையில எப்பவுமே கடைசியாக வர்றவர் தான் முக்கியமானவர். இப்ப மேடைக்கு எங்களை எல்லாரும் கூப்பிட்டு போட்டு உங்களை கூப்பிட்டதோ, இல்ல உங்களை முதல் கூப்பிட்டு இருத்தி போட்டு உங்களை கூப்பிட்டதோ, எங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு நிக்க வச்சு போட்டு பொன்னாட போட்டு நில்லுங்கோ, உங்களோட பெரிய ஒருத்தர் வருவார், அவர் வந்து இருந்தா அப்புறம் நீங்கள் இருங்கோன்னு சொல்லி போட்டு தான் கூப்பிட்டது. அப்ப வரிசையில கடைசியாக வாரவர் தான் முக்கியம். நீங்க பட்டமளிப்பு விழாவை பார்க்கலாம், கோயில் திருவிழாவையும் பார்க்கலாம். கோயில் திருவிழாவில் சாமியை காவைக்குள்ள ஆடுறவன் பாடுறவன் இந்த பொம்மலாட்டம் அது எல்லாம் முன்னுக்கு போயிடும். அப்புறம் நாதஸ்வரம் தவில் போயிடும். கடைசியா தான் சாமியார் வருவார். அப்ப வரிசையில் கடைசியாக வர்றதுதான் முக்கியமானவர். அதுபோல பாவிக வரிசையிலே அரசியல் புரைத்தோர்க்கு அறம் கூற்று முதல், உரைசால் பத்தி நடு, ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். அதான் முக்கியமானது. இதை நான் சும்மா நகைச்சுவைக்காகவோ அல்லது வாதத்துக்காகவோ சொல்லவில்லை. அந்த பாவிகம் முழுமையை பார்க்க வேண்டாமா? ஒரு பக்க பார்வையை பார்க்க வேண்டும். அந்த பாவிகத்திலேயே நூலாசிரியனாக இளங்கோ தன் கருத்தை பதிவு செய்கிறார். இந்த புத்தகத்துக்கு என்ன பெயர்? என்ன பெயர்? அறத்துக்கு முக்கியத்துவம் வைத்திருந்தால், முக்கியத்துவம் கொடுத்திருந்தால் அற அதிகாரம் என்றுதானே பெயர் வைத்திருக்க வேண்டும். சிந்தித்து பாருங்கள், தர்க்க ரீதியாக லோஜிக்கா சிந்தித்து பாருங்கள். அறம், அரசியல் அற அதிகாரம் என்று வச்சா இளங்கோல நம்ம வழக்கு போட போறோமா? இல்லையே, இல்லை. பெண்ணை சிறப்பாக்குவது, பத்தினியின் உயர்வை பேசுவதுதான் இந்த நூலுக்கு சிறப்பு என்று சொல்லியிருந்தால் பத்தினி அதிகாரம், பெண் அற அதிகாரம் என்று சொல்லியிருக்கலாமே.
இந்த பெண்ணுக்கு அறத்துக்கு கொடுக்காத முக்கியத்துவத்தை ஒரு அகிர்ணை பொருளாகிய சிலம்புக்கு கொடுக்கிறான் இளங்கோ. நன்றாக ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அந்த சிலம்புக்கு இந்த பாவிகத்தில் காவிய தலைவர் காவிய புலவன் என்ன பேர் கொடுக்கிறான் தெரியுமா? அரசியல் பிழைத்தோர்க்கு அறங்கூற்று ஆகும், உரைசால் பத்தினியை உறந்தோர் ஏற்றல், ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்பதும். அடுத்த வரி சூழ்வினை சிலம்பு காரணமாக என்றால் சிலம்புக்கே ஒரு அகிரணை பொருளாகிய சிலம்புக்கே ஊழ்வினை என்று பேசக்கூடிய ஒரு நூலை கொண்டு வந்து பாவம் ஒரு பத்திரிகை ஆசிரியரும் ஒரு அற ஆசிரியர் பயிற்சி கலாசாலை முதல்வரும் தங்களோட நேரத்தை மினக்கடத்தி கொண்டு வந்து, பெருமக்களே நினைச்சு பாருங்க, எதற்கு இந்த காப்பியம்? அண்ணன் சொன்னதை நான் மறுக்கவில்லை. அரசியல் அறம் கட்டாயம் என்று அரசு தலைவர்களுக்கு சொல்ல வேண்டிய தேவை இளங்கோக்கு இருந்தது. ஆனால் அப்படி சொல்வதுதான் காப்பியத்தின் நோக்கமாக இருந்தால் இந்த காப்பியம் அரசியலில் ஈடுபவர்களுக்கு மட்டுமானதாக இருந்திருக்கும். நினைத்து பாருங்கள். இல்லை, பெண்களுடைய பத்தினித்தன்மையை, அவர்களுடைய அறத்தை, கற்பின் உயர்வை போற்றுவதுதான் முக்கியமானது என்று இருந்திருந்தால் இந்த காப்பியம் பெண்களுக்கான மட்டுமாக இருந்திருக்கும். ஆனால் இளங்கோ எதை சொல்ல வருகிறான்? எல்லாரும் நல்லவர்களாக இருக்க வேண்டும், எல்லாரும் நல்லவர்களாக இருக்க வேண்டும். தீவினை செய்ய அஞ்ச வேண்டும், தீயதொன்றை செய்ய பயப்பட வேண்டும். நாங்கள் என்ன நினைக்கிறோம் என்றால், என்ன இது, நான் கெட்டது செய்தால் நன்றாக வாழ்ந்து விடலாம் தானே எங்கள் அரசியல்வாதிகளைப் போல என்று நினைத்து கெட்டது செய்கிறார்கள். ஆனால் நீ கெட்டது செய்தாலும் இந்த பிறப்பில் வாழ்வது போல இருந்தாலும் ஏதோ ஒரு பிறப்பில் நீ இதற்கு பலி கொடுத்து ஆக வேண்டும் என்கின்ற உண்மையை, அந்த பயத்தை இளங்கோவடிகள் அனைத்து மக்களுக்கும் சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறான். அனைத்து மக்களுக்கும் சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறான். கண்ணகி கோவலனுடைய வாழ்க்கை யாருக்கு கிடைக்கும்? எப்பேற்பட்ட அழகி! அதில் அவர் வந்து வியாக்கியானம் சொல்றார். பெண்களை பார்த்து பெண்களை வடிவம் சொல்ல மாட்டேன். எல்லாரும் வியக்கிற அழகி கண்ணகி. அவளுடைய தகப்பன் பெரும் செல்வந்தன். எங்கே திருமணம் செய்கிறார்? சோழ மகாராஜாக்கு கடன் கொடுக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் திருமணம் செய்கிறான் கோவலன். அந்த காலத்தில் நீங்க இப்ப நாங்கள் இப்ப விசா எடுத்து பாஸ்போர்ட் எடுத்து கனடா என்று திரிகிற மாதிரி இல்ல. அவன் கப்பல்லையே கிரேக்கம் ரோமன் எல்லாம் போயிட்டு வந்தால் அந்த காலத்துல கோவலன் நிலம் கடந்து போன ஒருவன். அந்த காலத்திலேயே கப்பல் வாணிகம் செய்யக்கூடிய ஒரு குடும்பத்திலிருந்து வருகின்ற கோவலன், சோழனுக்கு கடன் கொடுக்கின்ற குடும்பத்தை சார்ந்தவன். இன்னொருத்தி மிகப்பெரிய செல்வந்தர் வீட்டில் இருந்து வந்த கண்ணகி எப்படி வாழ்ந்திருக்க வேண்டும்? உலகத்தில் செல்வம் தான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது, சுகபோகம் தான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது, பதவி அந்தஸ்து தான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்றால் அப்படிப்பட்ட குடும்பத்தை சார்ந்த கோவலனும் கண்ணகியும் ஜாம் ஜாம் என்று வாழ்ந்திருக்க வேண்டாமா? அவர்களான இந்த உலகத்தின் மிகச்சிறந்த தம்பதியாக இருந்திருக்க வேண்டும். ஆனா இல்லையே, அவன் வாழ முடியவில்லையே. அவன் வீதி வீதியாக சென்று, ஐயோ என் கணவனை கொன்று விட்டார்களே, சான்றோரும் உண்டுகொள், சான்றோரும் உண்டுகொள், இந்த நாட்டில் பெண்கள் இல்லையா, அறம் இல்லையா என்று அழ வேண்டி வருகிறதே. ஏன் வருகிறது? அப்பேற்பட்ட குடும்பத்தில் பிறந்தவள், அப்பேற்பட்ட அழகி, ஆனால் மண்ணில் புரண்டு அழுகிறாளே என்றால் நீ ஏதோ பிறப்பில் கெடுதல் செய்திருக்கிறாய், முன்னைய பிறப்பில் கெடுதல் செய்திருக்கிறாய். கண்ணகியாக இருந்தாலும் கெட்டது செய்தால் பலன் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்கின்ற உண்மையை வலியுறுத்துவதுதானே சிலப்பதிகாரம்.